சந்திப்பு கூட்டம் நிகழ்த்தியதிலிருந்து 13 கூட்டத்துக்கும் வீடியோ நேரில் வர முடியலன்னா கூட வீடியோ காலில் ஒவ்வொருத்தரையும் தொடர்பு கொண்டு வாழ்த்து பேசியிருக்காரு. அவரோட கொடுத்த ஊக்கம்தான் இந்த வளர்ச்சி.
உள்ளங்களை இணைக்கும் பாலத்தின் நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். மதிப்பிற்குரிய திரு சேஷாய் அவர்களே, மதிப்பிற்குரிய திரு உதயசங்கர் அவர்களே, அசோக் தொழிற்சங்கத்தில் நிர்வாகிகளாக இருந்தவர்களே, நண்பர்களே, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இதில் முதல் கண் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது பாலுவால் தான் இது முடியுது. பாலுவன் டீமுக்கு முதல் கண் நன்றி. அடுத்து இங்கு எல்லோரும் வந்து ஒருத்தரை ஒருத்தர் பேச பார்த்து பேசி அதை பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதற்கு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. இதில் ரெண்டு இது சொன்னாங்க. 2005 அந்த ரேஞ்சில் வந்து அசோக் லேலண்ட் எண்ணூருடைய நிலை வந்து கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தது. அந்த நேரத்தில் நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அந்த நேரத்தில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு முழு முதற் காரணமாக நம்முடைய சேஷாய் அவர்கள், அவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் நடந்திருக்காது. ஏனென்றால் சர்க்குணம் சொன்னது போல முதல்ல வந்து நம்ம அது வேண்டாம் என்று வந்துவிட்டது. அதுக்கு அப்புறம் மறுபடி அது திருப்ப எடுத்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இங்கே கொண்டு வந்ததுனால தான் சப்சிக்வெண்ட்டாக அசோக் லேலண்ட் எண்ணூர் திரும்பவும் ரீஜெனரேட் பண்ணி அது வந்து இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அது. இப்போ அதில் கிராங்க் ஷாஃப்ட் லைன் இல்லை, அது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் மெயின் ரீசன். ரெண்டாவது திரு துரைராஜ் சொன்னாங்க, நஷ்டத்தில் எந்த வருஷம் அசோக் நடந்ததுன்னு. அந்த பர்டிகுலர் இயர் அவர் சொன்ன இது, அதற்கும் அப்பொழுது உள்ள மிஷினில் தண்ணியெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி என்ன இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணி போய் பேசுனது வந்து திரு சேஷாய் அவர்கள். I think அந்த வருஷம் ஒரு 4.5 crores ஏதோ ப்ராஃபிட் காமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு வருடம் தவிர மற்றபடி இந்த 2006 அக்ரிமெண்ட்டோட ஆரம்பித்த இது அசோக் லேலண்ட் தொடர்ந்து வளர்ந்து கொண்டு வருகிறது. நம்மளாம் ரிட்டையர் ஆகிட்டோம். இப்போது நமக்கு வந்து ஜாப் செக்யூரிட்டி இருந்தது. ஆனால் இப்போ வந்து we are living in an uncertain world. நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு என்ன எப்படி ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இப்போதைக்கு அன்சர்டனிட்டி ஜாஸ்தி. அது ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும். ஐடி ஃபீல்டில் இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வந்துடுது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம கேட்குற கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணும். ஆனால் அது கொஸ்டின் கேட்காது. அது என்ன பட் அதனால ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய எல்லா இண்டஸ்ட்ரிலையும் கம்மியாகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. 30, சில பேர் சொல்கிறாங்க 30% அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க இன்னும் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் எல்லா சிஇஓ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் ஜாப் உங்களுக்கு நிரந்தரம் இல்லை, நீங்கள் நிரந்தரம்னு எப்பவும் நினைக்காதீங்க, உங்களை நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிறீங்க, அந்தந்த நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் டெக்னாலஜிக்கலாக அப்கிரேட் பண்ணிக்கணும். அப்போ தான் நான் வந்து you can survive. So இந்த ஜாப் நிரந்தரம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மேனுஃபேக்சரிங் அப்படின்னு வந்தீங்கன்னா ரோபோட்டிக்ஸ். இப்போ அட்வான்ஸ் ரோபோட்டிக்ஸ் நிறைய வருது. அதனால அந்த 8000 பேர் 7000 பேர் இதெல்லாம் இனிமேல் இருக்கிறதுக்கு சான்சஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. கூடிய வரைக்கும் போனீங்கன்னா ஒரு லைன், இப்போ மகேந்திரா ஒரு லைன் ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக நீங்கள் லைனில் போனீங்கன்னா உள்ள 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 ரோபோஸ் தான், கம்ப்ளீட் ரோபோஸ். ஏன்னா அது 24/7 ஒர்க் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அது எதிர்காலத்தில் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. வேலை வாய்ப்புகள் உள்ள நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா plumbing, electrical, construction activity, creativity உள்ள ஜாப்ஸ், டூரிசம், ஹாஸ்பிட்டாலிட்டி, இதிலெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் ஐடி மேனுஃபேக்சரிங் அப்படின்னு வரும்போது மாற்றங்கள் நிறைய வந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் வரலாம்.
இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஜஸ்ட் நம்ம ஜெனரேஷன் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு. நமக்குள்ள அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து அன்சர்டனிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அவங்க அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், ஃபேஸ் பண்ணணும், வேறு வழி இல்லை. இதை வரும்போது செகண்ட் பாயிண்ட் என்ன நினைக்கிறேன்னா, ஹெல்த் கேர். என்னுடைய மனைவி கேட்டாங்க, இப்போ எங்கே போகிறீங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி உள்ளங்களை இணைக்கும் பாலத்தில் ஒரு மீட்டிங் இருக்கா அசோக்ன்றதில், அதுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்போ வருவீங்க? ரெண்டாவது கேள்வி. நான் வர்றது ஒரு 7 to 7:30 மேலே ஆயிடும். 3.5 மணி நேரம் தனியாக இருக்கணுமா? ஸோ தனிமை, அந்த தனிமை எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணுதுன்னு பாருங்க. நம்ம வந்துடுறோம், ஆனால் வீட்டில் உள்ளவங்க, அதுவும் என்னைய போல பசங்கள்லாம் அங்கேருந்து தான் வீட்டில் அவங்க வந்து தனியாக இருக்கணும். ஸோ தனிமைங்கிறது ஒரு பெரிய இஷ்யூ, ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ணக்கூடிய இஷ்யூ. அதான் பாலு சொன்னார், எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் அவர் சொன்னார். அது மாதிரி இன்றைக்கு இவ்வளவு பேரை பார்க்குறோம் அப்படின்னா, இவ்வளோ பேரை வந்து சந்திக்கிறோம், நினச்சி கூட பார்க்க முடியல. உண்மையிலே இவ்வளோ பேரை சந்திப்போம்னு நான் நினைக்கல. இவ்வளோ பேரை பார்த்து இவ்வளவு பேரோட பேசி பண்ணும் பொழுது மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அந்த விதத்தில் இதை கண்டினியூ பண்ணணும். குடும்பமாக கண்டினியூ பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி யோசிக்கலாம். ஆனால் நிச்சயமாக கண்டினியூ பண்ணணும். இது எல்லோருக்கும் நல்லது. முக்கியமாக தனிமையை நாம் விட்டுவிட வேண்டும் என்றால் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து பேசினா தான் வந்து உள்ள நடக்கும். ஃபோன்லேயோ டிவிலேயோ ஐபேட்லேயோ ஒன்றும் நடக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதுல தான், பார்த்து மகிழ்ச்சியாக பேசுவதில் அவங்களுடைய ஹெல்த் உண்மையிலேயே நன்றாக இருக்கும் என்று கூறி, இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, உங்கள் எல்லோருக்கும் வந்தவர்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.